தீபாவளியை முன்னிட்டு குறைந்த விலையில் தரமான பட்டாசு விற்பனையை துவக்கியுள்ள கோயமுத்தூர் வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கம். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் கூட்டுறவு சங்கங்கள் நடத்தும் பட்டாசு கடை தெலுங்குபாளையம் பிரிவு சிறுவாணி சாலையில் உள்ள கோயமுத்தூர் வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்க வளாகத்தில் ஸ்டாண்டர்டு பட்டாசு கடை இன்று முதல் துவங்கப்பட்டுள்ளது. கடந்த முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக தரமான பட்டாசுகள் மிக குறைந்த விலையில் ஏழை எளிய மக்கள் மற்றும் அனைவரும் பயன்படுத்தும் வகையில் தரமான ஸ்டாண்டர்ட் பட்டாசுகள் விற்பனையை வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம் ஆண்டுதோறும் நடத்தி வருகிறது. இங்கு one twenty five shots red rose, fifty Red Fort Ashoka, Red Fort deluxe, mini fountain, jet fountain, golden whistle, emerald diamond, roll cap, Lamba classic, seven C gold sparklers, nineteen C Jimmy gold போன்ற முன்னூறுக்கும் மேற்பட்ட வகையில் உயர் ரக பட்டாசுகள் இங்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. கோயமுத்தூர் வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்க பணியாளர்கள் முன்னிலையில் இன்று காலை சிறப்பு பூஜையுடன் கூட்டுறவு சங்க தலைவர் என் எஸ் கருப்புசாமி, துணைத் தலைவர் கிருஷ்ணராஜ், மேலாண்மை இயக்குநர் தா முத்துக்குமார் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். முதல் விற்பனையை தலைவர் என் எஸ் கருப்புசாமி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பட்டாசு கடையினை பார்வையிட்டனர். நிகழ்ச்சியில் கோயமுத்தூர் வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்க இயக்குநர்கள் மற்றும் C C M S Harikrishnan, Krishnamurthy, Krishnaraj, Rajkumar, Sivasamy, மேலாளர் ராஜேஸ்வரி மற்றும் அனைத்து பணியாளர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.